ஹாய்ங்க எல்லாருக்கும் வணக்கம், ஹாப்பி பொங்கல். இந்த விலாகில் பொங்கல் அன்னைக்கு நடந்த சில விஷயங்களில் குட்டி விலாக் மாதிரி ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. பொங்கல் டைமில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கான ரெசிபி தான் போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நம்ம ஃபுட்டே சாப்பிட ஆரம்பிச்சனால விலாக் மாதிரி போட்டுட்ருக்கேன், ரொட்டீன் மாதிரி. ஸோ யாருக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரியலைங்க, அதனால தான் ரெண்டு ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். இனி ஒரு ஷார்ட்ஸாக போட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். பட் இதுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவுமே தேவைங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டு, லைக் அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் நிறையா வீடியோஸ் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்துட்டேன். ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குக்கெல்லாம் பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் சில வேலைகளெல்லாம் வீட்டில் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். சாமிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி பிள்ளை இருக்காங்களே, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் எங்களுக்கு பச்சை கலர் துண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அவருக்கு வேஷ்டி. என்னென்னு பார்த்தீங்கன்னா விளாக்குள்ளே நான் ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு பானைக்கெல்லாம் வந்துட்டு மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு போடாமல் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அம்மா பார்த்திங்கன்னா இந்த பானை எனக்கு தலை பொங்கல் இருக்குல்ல, அப்பா வாங்கி கொடுத்தாங்க. இதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் நிறையா ஆயிரும், பட் சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லாமல் நிறையா வேஸ்ட் பண்ணி மாட்டு தலையில் போடுற மாதிரி இருக்கும். சரி, அந்த அன்னைக்கு வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்றோம்ல, அதனால் வெளியே நிறையா எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதிலே வைக்க ஆரம்பித்தேன். அந்த அன்னைக்கு நாங்கள் முருகருக்கு மாலை போடலாம் அப்படின்ட்டு இருபத்தொன்னாந்தேதி போடலான் தான் இருந்தோம். குழந்தை ஒன்றாந்தேதி போடுறேன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் போட்டுடலாம் அப்படின்ட்டு நாங்கள் மருதமலைக்கு, அவங்க பார்த்தீங்கன்னா பழனிக்கு போடுறாங்க. பொங்கலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு பொங்குனா போதும், கொதிக்காமல் இல்லை ஒழுகாமல் இந்த மாதிரி பொங்கிச்சுனா போதும், எந்த திசையில் வேணால் பொங்கு பொங்குனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் நான் வேண்டிட்டு கும்பிடுவேன். ஸோ அதே மாதிரி எனக்கு சூப்பராகவே பொங்குச்சு. அம்மா சொல்லுவாங்க, நம்ம வைக்கிற பொங்கலில் அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு காமிச்சு கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ வைக்கும்போதெல்லாம் ஒரு சில டைம் பயமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து பழகிடுச்சு, எல்லாத்துக்கும் கடவுள் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறையா நான் சாமி கும்பிட்றேன், நிறையா நல்ல விஷயங்கள் என் மனசுக்குள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாமே வந்துட்டு இனி வரப்போகிற விலாகில் நான் ஒவ்வொன்றா நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க.
Good morning, happy Pongal.
ஜட்ஜுங்க
Judge தூங்கிட்டு இருக்கா.
தெரியும், நாங்கள் இன்னைக்கு மாலை போட போகிறோம், உனக்கு தெரியுமா?
தெரியும்.
ம் பத்து நாள் நீங்களாம் குறும்பு பண்ணாமல் இருக்கணும்.
ரெண்டு பத்து நாள் நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடக்கூடாது.
இப்போல்லாம் வீட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அந்த அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருந்துடுறது. அதனால கவிஷ்க்கு வந்துட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டு நினச்சிட்டான் போல். நைட்டே பார்த்தீங்கன்னா மாலையில் வந்துட்டு பாலில் போட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பன்னீரில் வாஷ் பண்ணிவிட்டு விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பழனி ஆண்டவர் கோயிலில் போய் மாலை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்புனோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா கோயில் பூட்டியிருந்தது. பட் ஆப்போசிட்டில் சூரிய பகவான் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சூரிய பொங்கல் அன்னைக்கு அவர்கிட்ட விநாயகர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டோம். அது ஸ்பெஷலாக அந்த அன்னைக்கு அபிஷேக பூஜையும் நடந்துட்டு இருந்துச்சு சூரிய பகவானுக்கு. அதுவும் நல்லா பார்த்துட்டு வீட்டுக்கு வரையில கொழுந்தனார் கரெக்டாக கால் பண்ணியிருந்தாங்க, நானும் இப்போ தான் மாலை போட்டுட்டு வந்தோம் அப்படின்ட்டு. அடுத்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க பிள்ளையாருக்கு தான் அபிஷேக பூஜைக்கு நான் பால் பன்னீர் இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தேன். அம்மா வந்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு எங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் செஞ்ச பொங்கல் வந்துட்டு விநாயகருக்கு தான் அன்றைக்கி போச்சு. நல்லா பச்சை கலர் ட்ரெஸ்ஸு எங்களுக்கு மேட்சிங்காக தான் விநாயகருக்கும் அன்றைக்கி எடுத்திருந்தோம். நல்லா அம்சமாக இருந்தார் பார்க்குறதுக்கு. பசங்களுக்கு அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சொல்லவே வேண்டாம், பொங்கல் பனானா அதுதான். சாமிக்கு அபிஷேகம் பூஜைலாம் நம்ம பண்ணையில் நம்ம ஏதாவது கொடுப்போம்ல, பொருட்கள் வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி அந்த அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எவ்வளோ பேருக்கு நம்மளால் ஏதாவது சாப்பாடு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ தான் நான் அதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு பெருசாக வருமானம்லாம் எதுவும் கிடையாது அந்தளவுக்கு. ஸோ எனக்கு செய்யும் போதே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக செஞ்சிடுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் விநாயகருக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நான் பிரசாதமாக நான் கொடுத்துருவேன். இன்னும் நிறையா பேருக்கு நம்ம செய்கிற அளவுக்கு கடவுள் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தான் கவிஷ்க்கு ஜஷனுக்கு குளிக்க வச்சு நாங்கள் ட்ரெஸ் பண்ணி விட்டுருந்தோம். நல்லா மைனர் மாதிரி ஜம் ஜம்முன்னு வேஷ்டி சட்டையோட சூப்பராக இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய ட்ரெஸ் தான், ஒரு லாஸ்ட் இயர் எடுத்தது நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் வேஷ்டி ஷர்ட் தானே இருக்கிறதவே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டுக்கிட்டோம். கலர் மட்டும் சும்மா மாற்றி மாற்றி. இந்த வருஷம் நியூ இயர்லேருந்து எனக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இருந்தது. ஒரு ஒன் வீக் கிட்டவே பேசவே இல்லை. கரெக்டாக பொங்கலுக்கு முன்னாடி நாள் தான் ரெண்டு பேருமே நல்லா மனசு விட்டு பேசிக்கிட்டோம். நம்ம வீட்டில் என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசினாலே போதும், அதுக்கான தீர்வு வந்துடும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கறது தான். அவங்க அது பண்ணுவாங்க, நமக்கு இது பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறத தாண்டி லைஃப் எப்படி போயிட்டுருக்கோ அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரொம்ப தத்துவமாக பேசுகிற மாதிரி இருக்குல்லங்க, தெரியல. நான் சில காலமாக அப்படி தான் ஆயிட்டேன், இறை பற்றினாலேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப கோவப்படுவேங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா கூட சண்டை போடுவேன், பேச மாட்டேன். இப்போ எல்லாமே சரி அம்மா தானே அப்படி நம்ம போய் பேசலாம், தம்பி தானே அவன் பேசாட்டி என்ன நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய ஈகோவெல்லாம் போய் கொஞ்சம் மனசு பக்குவமாயிட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த அன்னைக்கு கொஞ்சம் பிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். தம்பி குளிக்கவே இல்லை. ஒரு பத்து மணிக்கு மேலே தான் அவன் எழுந்தே சாமி கும்பிட்றக்கு வந்தான். சாமி கும்பிட்டானா கூட நான் கவனிக்கல, ஏன்னா கொஞ்சம் ஒர்க் பிஸியான மாதிரி ஆயிடுச்சுங்க. கொழுந்தனார் கோ சிஸ்டர் பாப்பாலாம் வந்தாங்க. ஸோ அன்றைக்கி சாம்பார் ரசம் முன்னாடி நாள் வச்ச ரசம் இருந்தது, தயிர் வச்சுட்டு அப்பளம் மட்டும் வாங்கி பொரிச்சிட்டோம். அம்மாவும் தம்பியும் வந்துட்டு பாட்டி ஊருக்கு கிளம்புறாங்க. கூட ஜஸ்வினையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. சரி அவனுக்கு மட்டும் ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் அவனுக்கு கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது, நைட்டெல்லாம் மூக்கடைச்ச மாதிரி ஆகுது அப்படின்ட்டு நாசல் ட்ராப்ஸ் மட்டும் ஏதோ சேஃப்டிக்கு எடுத்து கொடுத்துட்டேன்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கொழுந்தனாரும் கோ சிஸ்டரும் கிளம்பிட்டாங்க, கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது போகணும் அப்படின்ட்டு. இனி நெக்ஸ்ட் டே மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். இனி அது எப்படி போக போகுதுன்னு எனக்கு தெரியலிங்க. உங்கள் வீட்லலாம் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சா லைக் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.